ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, மிக அற்புதமாக இன்று நீ உன் கரங்களை கொண்டு என் அருளால் உன் ராசியை தொட்டுள்ளாய். இந்த முருகன் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உன் வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும் தங்கமே. உன் வாழ்க்கையில் செய்யப்போகிற மாற்றங்கள் இப்போது நான் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை பற்றிய முழுவதுமாக சொல்வேன். இன்றைய தினத்தில் இந்த வாக்கினை தொடர்ந்து நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் எல்லா இன்பமும் உன் வாழ்க்கையை வந்து அடையப் போகிறது. சோதனை காலத்தை எல்லாம் வெகு விரைவாக குறுகிய காலத்திற்குள் உன் வாழ்நாட்களில் நீ சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. இன்றோடு அத்தனை சோதனை காலமும் முடிவடைந்து விட்டது. இனி எல்லா நாளுமே சந்தோஷ காலமாக உன் வாழ்க்கையை மாறக்கூடிய அற்புதமான கணத்தில் இப்போது நீ இருக்கிறாய். எதை நினைத்து அதிகமாக பயப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயமானது மிகப்பெரிய அற்புதத்தில் தான் முடியப் போகிறது. ஏதேதோ நிகழ்வுகள் நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்பத்தை இதனால் வரை தடுத்து இருக்கலாம். ஆனால் அற்புதங்கள் மட்டுமே நிகழ்ந்து இழந்து அத்தனை சந்தோஷத்தையும் இனி வரும் நாட்களில் நீ பெறப்போகிறாய் தங்கமே. என் மீது இருக்கும் நம்பிக்கை உண்மையானால் சற்று முழுமையாக கேட்டுவிட்டு செல். உன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நான் தரப்போகிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது. உனக்கு மன நிம்மதியை கொடுக்கப் போகிறேன். உனக்கு நல்ல வழி காண்பிக்கப் போகிறேன். உனக்கு மன நிம்மதியும் நல்வழியும் கொடுக்க முழு மனதோடு தீர்மானித்து உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் முருகன். கடந்து போன நாட்களில் உன் துன்பத்திற்கான காரணங்களை எல்லாம் நீதான் பார்த்து கொண்டுதானே இருந்தாய். இனி வரப்போகும் நாட்களில் அது எதுவுமே நிகழாமல் உன்னை உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். நடந்த துன்பங்களுக்கு என்ன காரணம், ஏன் நடந்தது, யார் காரணம், எப்படி நடந்தது, என்ன நடந்தது, ஏது என்று தெரியாமல் இருப்பதை விட ஒரே ஒரு முறை தெளிவாக யோசித்துப்பார். யோசித்து பார்த்தால் அதை அப்படியே மறந்தும் போய்விடணும். ஆனால் நடந்த தவறுகளை மீண்டும் நடக்காமல் ஞாபகம் வச்சுக்கொள். கவலைகளைத்தான் நான் மறக்கச் சொல்கிறேனே தவிர அதில் ஒளிந்து இருக்கக்கூடிய காரணங்களை மறக்கக்கூடாது. காரணங்கள் ஞாபகத்தில் இருந்தால்தான் மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காது. எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்றெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. அனைத்தும் நடக்கும். என்னுடைய அருளால் சரியான நேரத்தில் உன் கரம் வந்து சேரப்போகிறது. நீ தேடியது எல்லாம் உன்னை தேடி வரும்படியும், உனக்காக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னிடம் வந்து சேரும்படியும் பல மடங்கு மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய வேலை சுமை காரணமாக உன் மனதில் தேவையில்லாத வேதனைகளை போட்டு சுமந்து கொண்டிருப்பதன் காரணமாக உன்னால் இந்த முருகனை முழுமையாக வணங்க முடியவில்லை. எனக்கு தெரியும், நீ உன்னையே அறியாமல் என்னை மனதிற்குள் அப்பா என்று கூப்பிட்டிருக்கிறாய். அதனால் தான் ஓடி வந்து உன்னிடம் உன் ராசியை தொட்ட நேரத்தில் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் கேட்கும் முன்பாகவே உன் முகம் அறிந்து உனக்கு தேவையானதை நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். கடமைப்பட்டுள்ளேன் அதற்கு. இத்தனை நாட்களாக எதை எண்ணி காத்திருந்தாயோ, எதை வேண்டுமென்று பிடிவாதமாக அடம்பிடித்து தவித்தாயோ, அதை உனக்கு நான் நிச்சயம் செய்து தருவேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களிலெல்லாம் இனி உனக்கு வெற்றியை தருவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். கலங்காதே. என்ன பாவம் செய்தேனோ இப்படிப்பட்ட தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் முருகா என்று அழுகிறாய். இந்த பிறவியில் இப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் முருகா. கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமும் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையும் சூழ்ந்து சிக்கல்களை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது முருகா என்று உன் வாழ்க்கையை நினைத்து புலம்புகிறாய். இதனால் வரை நீ ஒரு விரக்தியோடு பார்த்தாய். இனி வரும் நாட்களில் நீ வியப்படையக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை நீ பார்க்கப் போகிறாய் தங்கமே. நல்ல நேரத்தில் நீ இப்போது உன்னுடைய ராசியோடு இருக்கிறாய். தோல்விகளும் கஷ்டங்களும் முடிந்து போன நிலையில் வெற்றிகளும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் நிலைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான காலகட்டம். இனி வரும் காலம் எதற்கெல்லாம் தயங்கி தயங்கி நின்றாயோ அந்த விஷயங்களெல்லாம் உன்னை முன்னிறுத்தி இழுக்க தயாராகிவிட்டது. இனி எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீ செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் துணிச்சலோடு தைரியத்தோடு செய்து முடிக்கப் போகிறாய். பொறுத்திருந்துதான் பாரேன். உன்னை நெருங்கி வரப்போகின்ற வெற்றி மிகப்பெரிய அளவில் இருக்கும். தைரியமாக பேசப் போகிறாய். யாரிடத்திலும் தைரியமாக பிறரிடத்தில் நடந்து கொள்ளப் போகிறாய். தயக்கம் என்ற ஒன்று, பயம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்விகளை எல்லாம் சந்திக்க காரணமாக இருந்தது. உண்மைதானே? இனி அப்படி அல்ல. உன் மனதில் ஒரு தைரியம் பிறக்கும், துணிச்சல் வரும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தோல்விகளை எல்லாம் சந்திக்க காரணமாக இருந்த பயத்தை விட்டு விடுவாய். நீ தயக்கத்தை ஒழித்து விடுவேன் நான். நீ வெற்றியை தானே சந்திக்கப் போகிறாய். அப்போது இந்த இரண்டும் ஓடிப்போய்விடும். அதற்கு பதிலாக தைரியமும் தன்னம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் பெருக்கெடுக்கப் போகிறது. யாரிடமும் சொல்லக்கூடாது என்ற சில விஷயங்களை மனதிற்குள் எடுத்துக்கொண்டாலும் மறைத்து வைத்து ஒழித்து வைத்து நீயே உனக்குள் வேதனையை கொண்டு வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் இந்த முருகனிடம் முழுமையாக சொல்லிவிட்டு உன் மனதை எப்போதும் இருப்பது போல் இருந்துவிடு. கனத்த மனதோடு இருக்கக்கூடாது. செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லாம் ஒரு தொய்வு ஏற்பட்டுவிடும் தங்கமே. நீ சந்தோஷமாக வாழணும்னா சுறுசுறுப்பாக செய்ய வேண்டிய விஷயங்களை விடாமுயற்சியோடு செய். உன் முயற்சியின் வெளிப்பாடு நிச்சயமாக வெற்றியாகத்தான் முடியும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தணும்னா இந்த முருகனின் துணையும் அருளும் உனக்கு முழுமையாக நிறைந்திருக்க வேண்டும். இருக்கும் தங்கமே. தினமும் என்னை நினைத்து என்னுடைய நாமத்தை சொல்கிறாய். வலி வந்தாலும் வேதனை வந்தாலும் நல்லது என்றாலும் முருகா என்று சொல்கிறாய். அனுதினமும் எழுந்திருக்கும் போதும் இரவு தூங்கப் போகும் போதும் முருகா என்று சொல்லிவிட்டுத்தான் தூங்குகிறாய், எழுகிறாய். நல்ல பழக்கத்தை வைத்து கொண்டிருக்கிறாய். உன் மனதிற்குள் என்னுடைய நாமம் எப்போதும் விழித்து கொண்டே இருப்பதால் தான் உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்போதும் நிறைந்திருக்கும். முகத்தில் புன்னகையோடு நீ வாழ விரும்பினால் என்னுடைய நாமம் உன்னுடைய உதட்டில் எப்போதும் இருக்கணும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் வெற்றிக்கான முயற்சியாக இந்த முருகன் மாற்றித் தரப்போகிறேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகளை எல்லாம் உடனுக்குடனே செய்து கொடுத்து உன்னை ஆச்சரியத்தில் மூழ்கடிக்கப் போகிறேன். என் தங்கமே, நீ இன்னும் உன்னுடைய வேண்டுதல்கள் எதுவும் நிறைவேறவில்லை என்று காத்து கிடக்கிற நாட்கள் சென்று மாதங்கள் சென்று இப்போது வருடக்கணக்கே ஆகிவிட்டது. இன்னும் ஏனோ என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பாடு இல்லை என்று மனதிற்குள் கவலையோடு இருக்கிறாய். உன்னை இனியும் நான் காக்க வைக்க விரும்பவில்லை. நல்ல நேரம், உன் ராசி நல்ல நேரத்தில் இப்போது உள்ளது. இன்றைய வருடத்தில் நீ தேடிய அத்தனை விஷயங்களும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் உனக்கு கிடைத்தே தீரும். உன் கண்களுக்கு நான் காட்டி விடுவேன். என் தங்கமே, நீ அதிர்ஷ்டசாலிதான். நீ ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கச் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி ஆரம்பமாகிவிடும். அருமையான ராசி உன்னுடைய ராசி. நல்ல நேரத்தில் தொட்டுள்ளாய். இனி துன்பங்கள் உன் வாழ்க்கையில் இல்லை. நீ முகம் மலரப் போகிறாய். வாய்ப்புகளை எல்லாம் வரிசையாக பெற்று வெற்றிகளை எல்லாம் நிறைந்து பெற்று உன் வாழ்க்கை பாதை சுகம் தரும் பாதையாக இருக்கப் போகிறது. நிச்சயமாக இன்றைய தினத்திலிருந்து மாறிவிடும். உன்னுடைய எண்ணம், உன்னுடைய சொல், உன்னுடைய செயல் அனைத்திலும் இந்த முருகன் நிறைந்திருக்கிறேன். இந்த முருகனானவன் நிறைந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த முருகனின் அருளும் ஆசியும் நிறைந்தே இருக்கும். புத்தம் புது வருடத்தில் எப்படி சிரித்து மகிழ்ந்து வாழப்போகிறாய் என்றுதான் பாரேன். உன் மனம் இனிமேல் பூரிப்படையப் போகிறது. புன்னகையோடு இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையானது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்று பூத்து குலுங்க இந்த முருகன் பார்த்து மிகவும் மலர்ச்சி அடையப் போகிறேன், சந்தோஷம் அடையப் போகிறேன். வெற்றியானது அருவி போல உன் வாழ்க்கையை நோக்கி நீ பாய்ந்து கொண்டே இருக்கப் போகிறது. உனக்கு நீ போராடிய காலத்தை எல்லாம் மறந்துவிடு. இனி பெறப்போகின்ற சந்தோஷத்தை நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. உன்னை ஒரு நல்ல மனிதனாக, பக்குவப்பட்ட மனிதனாக நான் மாற்றிவிட்டேன். அந்த அளவிற்கு நீ சோதனைகளை சந்தித்து அனுபவங்களை கற்று தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். நல்ல மனிதனாக, பக்குவப்பட்ட மனிதனாக நான் உன்னை மாற்றிவிட்டேன். அந்த அளவிற்கு நீ சோதனைகளை சந்தித்து அனுபவங்களை கற்று தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். அனுபவங்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் இனி உன் வாழ்க்கையில் பெருமளவு கை கொடுக்கும். சீரும் சிறப்புமாக நீ வாழ்வதற்கு அந்த அனுபவங்களை உனக்கு துணையாக ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே.
நீ எல்லா காலகட்டத்திலும் நன்றாக இருப்பாய் தங்கமே. அருமையான காலகட்டம் உனக்கு தொடங்கிவிட்டது. நீண்ட ஆயுளோடு, நிலையான ஆரோக்கியத்தோடு, சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கை எப்போதும் நீ வாழக்கூடிய அளவிற்கு இந்த முருகனின் துணை உனக்கு முன்னின்று காக்கும். செல்வமே, உனக்கான நேரத்தை நான் வர வைத்து விட்டேன். செல்வ வளத்தோடு உன்னை நான் வாழ வைக்கப் போகிறேன். வறுமை என்கின்ற ஒன்று உன்னை வாட்டி வதைத்த காலமெல்லாம் நேற்றோடு முடிந்து போய்விட்டது. உன் வாழ்க்கையை நிறைத்து இருப்பேன். உன் வாழ்க்கையில் கெட்டது எதுவும் நடக்காது. செல்வச் செழிப்போடு நீ முன்னேறிய வாழ்க்கையை இனிவரும் காலம் உனக்கு கொடுக்கும், கை கொடுக்கும். பிறரிடம் நீ கையேந்திய நாட்கள் முடிந்து போய் உன் கரங்களால் பிறருக்கு வாரி வாரி கொடுத்து மகிழப் போகிற காலம் வந்துவிட்டது. என் மீது நீ வைத்திருந்த இந்த முழு நம்பிக்கை உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். இனியாவது எப்படியாவது நன்றாக வாழ்ந்துவிட வேண்டும் முருகா, உங்கள் வாக்கு மெய்யாகட்டும் முருகா என்று நினைத்த உன்னுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் மெய்யாகப் போகிறது. சந்தோஷமான வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன் மனம் போலவே உனக்கு கிடைக்கப் போகிற அத்தனையும் இனிமை நிறைந்ததாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில்தான் நிஜத்தை இனிமேல் பார்க்கப் போகிறாய். ஓம் முருகா போற்றி போற்றி.